Jai Sairam, Jai Gurudeva Datta. Hara Hara Sankara Jaya Jaya Sankara. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். மகா பெரியவா எப்பவும் கார் போன்ற வாகனங்களில் பயணம் பண்ணுறதை விரும்ப மாட்டாராம். அது ஏங்கிறத அவரே சொல்லியிருக்காரு ஒரு சின்ன கதை மூலியமா. ஒரு முறை மனுநீதி சோழனின் மகன் வீதியில் தேரில் வந்தான். எதிரில் கன்றுடன் ஒரு பசு வந்து கொண்டிருந்தது. வேகமாக வரும் தேரை கண்டதும் பசு ஒதுங்கியது. துரதிருஷ்டவசமாக கன்று தேர்காலில் சிக்கி இறந்தது என சோழனின் வரலாற்றை நினைவுபடுத்திய மகா பெரியவர், இதற்காகவே சக்கரம் வைத்த வண்டியில் கார் போன்ற வாகனம் பயணிக்க கூடாது என தீர்மானித்தேன். இன்றைக்கு நடக்கும் பெரிய ஆபத்து எல்லாம் இது போன்ற வாகன பயணத்தால் ஏற்படுகின்றன. வண்டியில் சென்றால் உயிர்களுக்கு ஹிம்சை செய்ய நேரிடும். ஜீவஹத்தி தோஷம், கொலை பாவம் ஏற்படும். ஒரு நாளில் எவ்வளவு தொலைவு நடக்க முடியுமோ அவ்வளவு தூரம் போனால் போச்சு, முடியாவிட்டால் இருந்த இடத்திலேயே இருக்கலாம் என தனக்குத்தானே ஒரு தீர்மானம் செய்ததாக சொல்கிறார். அந்த சோழனின் வரலாற்றில் கன்றை இழந்த பசுவானது கதறியபடி அரண்மனை மணியை அடித்தது. அபாய சங்கிலியை பிடித்து ரயிலை நிறுத்துவது போலதான். அநீதிக்கு ஆளானவர்கள் அரண்மனை மணியை பிடித்திழுப்பார்கள். அநீதி இழைத்தது யார் என மன்னர் விசாரித்து தண்டனை அளிப்பார். இப்போது நீதியை நிலைநாட்ட நீதிமன்ற நடைமுறை உள்ளது. ஆனால் தீர்ப்பு கிடைப்பதற்குள் ஒருவரின் சொத்தே அழிந்துவிடும். ஆனால் அந்த காலத்தில் மணியடித்தால் மன்னரே விசாரித்து தண்டனை கொடுப்பார். கன்றை இழந்த பசு மணியடிக்கவே மனுநீதி சோழன் விசாரித்தான். இளவரசனின் தேர் சக்கரத்தில் சிக்கிய கன்று இறந்த செய்தியை அறிந்தான். தன் மகனுக்கு மனுநீதி சோழன் தண்டனை அளித்த தயாரான போது சிவனே நேரில் காட்சியளித்து பிரச்சனையை தீர்த்தார் என்றார். குற்றவாளிகளை ஏன் தண்டிக்க வேண்டும் என்பது பற்றி காஞ்சி மகா பெரியவா, தப்பு செய்தவனை நீதிபதி தண்டிக்காவிட்டால் குற்றவாளி மீண்டும் கெட்ட செயலில் ஈடுபடுவான். தண்டித்தால்தான் நாட்டில் தீமை குறையும். எனவே தண்டனை கொடுக்கத்தான் வேண்டும் என்று கூறினாராம். ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. ஓம் ஸ்ரீ மகா பெரியவா சரணம் சரணம். ஜெய் சாய்ராம், ஜெய் குரு தேவ தத்தா.